உங்கள் வாழ்க்கைக்கு தேவனின் சிறந்ததை நீங்கள் விரும்பினால் என்று பார்க்கிறோம். நீங்க ஒரு கிறிஸ்தவ விசுவாசியா இருக்கிற உங்களிடத்துல நான் இந்த ஒரு முழுமை பெறாத ஒரு வாக்கியத்தை உங்கள் முன்னாலே வைத்தால் உங்களுக்கு வருகிற உடனடி பதில், உங்களுக்கு வருகிற உடனடியான உணர்ச்சி என்ன இருக்குன்னா, சகோதரனே, நான் விரும்பினால் என்று ஏன் கேட்கிறீங்க? நிச்சயமாக என் வாழ்க்கைக்கு தேவனின் சிறந்ததை தான் நான் விரும்புகிறேன் என்று சொல்லலாம். ஆனால் நாம் எதை சிறந்தது என்று நினைக்கிறோம், தேவன் நமக்கு சிறந்ததாக எதை கருதுகிறார் என்பதை குறித்து ஒரு நிமிடம் நாம் எல்லாரும் இணைந்து சிந்திக்கலாம். முதலாவதாக ரெண்டு குறிப்புகளை தான் சொல்ல போறேன். முதலாவதாக உடனடி மகிழ்ச்சி, உடனடி மனநிறைவு, உடனடி வெகுமதிகள், உடனடி இன்பம், உடனடி விடுதலை, உடனடியான பதில்கள், இதுவே நமக்கு சிறந்தது என்று நாம் நினைக்கிறோம். தேவ பிள்ளைகள் உடனடி மகிழ்ச்சிக்காக, திருப்திக்காக முன்னுரிமை கொடுத்தது வேதத்துல நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். தேவன் புசிக்க தடை செய்த கனியை புசித்த ஆதாம் ஏவாளுடன் அது தொடங்கியது. பிறகு பல உதாரணங்களை பார்க்கிறோம். ஏசாவும் கூழும், சிம்சோனும் தெலீலாளும், சவுல் ராஜாவும் அவனுக்கு இருந்த ஆடு மாடுகளும், யூதாசும் 30 வெள்ளி காசுகளும், அனனியா சப்பீராளும் பணமும், தேமாவும் இந்த உலக ஆசையும் என்று பார்க்கலாம். ஆனால் தாமதித்து கிடைக்கும் மன நிறைவில் கிடைக்கும் நீடித்த மகிழ்ச்சி, நிலைவரமான சமாதானமும் தான் நமக்கு சிறந்தது என்று தேவன் நினைக்கிறார். நீ உண்மையிலேயே தேவனின் சிறந்ததை விரும்புகிறாயா? நீடித்து நிலைத்திருக்கும் ஆசீர்வாதங்களுக்காக உடனடியாக கிடைக்கிற இன்பங்களை, வெகுமதிகளை பின்தொடர்வதை விட்டுவிட நீ தயாராக இருக்கிறாயா என்பதுதான் உனக்கு இருக்கிற கேள்வி. ரெண்டாவதாக, நாம் நமக்கு சிறந்ததாக நாம் நினைக்கிற காரியங்களை நிறைவேற்ற தேவனுடைய சிறந்த கிருபையையும் வல்லமையும் தேடுவதற்காக தான் நாம ஜெப வாழ்க்கையில பெரும்பாலும் முயற்சி செய்கிறோம். ஆண்டவரே, உங்க பெஸ்ட்டை எனக்காக செய்யுங்க, என நான் நினைக்கிறதுக்காக என்று ஜெபிக்கிறோம். ஆனால் இயேசு நமக்கு கற்பித்தது, நாம் தேவனுடைய சிறந்த யோசனையை, அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும்போது அவர் தானாகவே மற்ற அனைத்தையும் நமக்கு கூட கொடுப்பார். எனவே அன்பான சகோதரனே, சகோதரியே, தேவன் எதை சிறந்தது என்று கருதுகிறாரோ அதையே நீ விரும்புவது என்பது இந்த முழுமை பெறாத இந்த வாக்கியத்தை முடிக்கிறதுல ஒரு பெரிய பங்காகும். இன்றைக்கு இப்போது அவருடைய யோசனையை உன் யோசனைக்கு மேலே நீ வைக்க தயாராக இருக்கிறாயா? உன் விருப்பத்திற்கு மேலாக அவருடைய விருப்பத்தை வைக்க தயாராக இருக்கிறாயா? இப்ப நீ பார்க்க ஆரம்பிக்கிறாய் என்று நான் நினைக்கிறேன். தேவனின் சிறந்ததை நீங்கள் விரும்பினால் என்பது ஒரு அற்பமான எளிமையான ஒரு வாக்கியம் அல்ல. இஃப் விரும்பினால் என்பது பின்பற்ற வேண்டிய சில நிபந்தனைகளை குறிக்கிறது. இந்த 21 நாள் உபவாசம், ஜெபம், தேவ வசனத்தின் தியானம் இவையெல்லாம் அந்த பல நிபந்தனைகளை நமக்கு தெளிவுபடுத்த உதவும். மேலும் தேவன் நமக்கு வைத்திருக்கிற சிறந்த நன்மைகளை புரிந்து கொள்ளவும் உதவும். எனவே தேவனின் சிறந்ததை எப்படி பெறுவது என்பதை கண்டறிகிற இந்த பயணத்திலே நம்ம அனைவரும் இணைந்து கொள்வோம். ஆமென்.